பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, பனியில்லாத மார்கழியா.
ஓட்டுநர் இல்லாத மெட்ரோ ரயில்கள். நாம் சமீபத்தில் மெட்ரோ ரயில்களில் பயணிக்கும் போது ரயிலின் முன்பக்கத்தில் டிரைவர் இருக்கவே இல்லையே, எப்படி ரயில் தானாகவே இயங்குகின்றது? பயணிகளின் பாதுகாப்பு யார் கையில் இருக்கின்றது? இது ஆச்சரியமாக இருக்கலாம். ஆனால் இதற்கு பின்னே நிறைய அறிவியல் தொழில்நுட்பங்கள் வேலை செய்கின்றன. தானியங்கி ரயில் எப்படி வேலை செய்கின்றது? Automatic train operation. Driver இல்லாத மெட்ரோ ரயில் என்பது ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ஆபரேஷன் எனப்படும் முறையில் இயங்குகின்றது. இதனை ATO என்கின்றார்கள். இந்த ரயிலின் இயக்கம், நிறுத்தம், வேக கட்டுப்பாடு, கதவுகள் திறக்கப்படும் செயல்கள் அனைத்தும் முழுமையாக கணினி கட்டுப்பாடுகளால் நடைபெறுகின்றது. இது Human-Free Operation என்றாலும் ஒவ்வொரு நிலையும் மிகுந்த கண்காணிப்புடன் செய்யப்படுகின்றது. இந்த ரயில்கள் எப்படி செயல்படுகின்றன? இந்த ரயில்கள் மத்திய கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்து ரியல் டைம் கம்ப்யூட்டர் சிஸ்டம் மூலம் வழி நடத்தப்படுகின்றன. ரயில் எந்த நிலையத்திற்கு வந்தது, எப்போது நிற்க வேண்டும், எந்த வேகத்தில் செல்ல வேண்டும் என்பதை கணினி தீர்மானிக்கின்றது. சென்சார்கள், radar, real time camera, GPS இவையெல்லாம் ரயிலில் பொருத்தப்பட்டு நிலையான தகவல்களை கணினிக்கு வழங்கிக் கொண்டே இருக்கின்றன. பாதுகாப்பு மிகவும் முக்கிய அம்சம். இந்த ஆட்டோமேட்டிக் ரயில்களுக்கு கிரேட் ஆஃப் ஆட்டோமேஷன் என்ற தரம் அளிப்பு அங்கீகாரமும் உள்ளது. இந்த கிரேட் ஆஃப் ஆட்டோமேஷன், அதாவது GOA 4 என்பது முழுமையான தானியங்கி இயக்கம், அன்அட்டண்டட் ட்ரெயின் ஆபரேஷன் என்பதாகும். அதாவது எந்த ஒரு பணியாளரும் இல்லாமல் நவீன மெட்ரோக்களில் கட்டுப்பாட்டு மையம் 24/7 கண்காணிப்பு செய்து கொண்டே இருக்கின்றது. அவசர நிலைமையில் கையால் இயக்கும் வசதி மற்றும் அலாரம், செய்தி தொடர்பு முறைகளும் இருப்பதால் பாதுகாப்பு மேலும் உறுதி செய்யப்படுகின்றது.
செயற்கை நுண் அறிவு, மெஷின் லேர்னிங் மற்றும் ஆட்டோமேஷன் பயன்பாடு. இந்த ரயில்கள் ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் மெஷின் லேர்னிங் பயன்படுத்தி பயண நெறிகளை பயிற்சி செய்து கற்றுக்கொள்கின்றன. பயண நேரம், நிறுத்தம், சக்கர அழுத்தம் போன்றவை தானாக கட்டுப்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக ஆபத்துக்களை கண்டுபிடித்து அப்ஸ்டக்கிள் டிடெக்ஷன் தானாகவே அவசர நிறுத்தம் செய்யும் திறன் இந்த ரயில்களுக்கு உள்ளது. பயணிகள் அனுபவம். ரயில் துல்லியமான நேரத்தில் இயக்கப்படுகின்றது. மனித தவறுகள் எதுவும் இல்லாததால் விபத்துக்கள் இல்லை. நிறுத்தங்களிடையே முழுமையாக சீரமைக்கப்பட்ட வேகம். பயணிகள் தமது பயணத்தில் முன்பக்க காட்சியை ஃப்ரண்ட் வியூ அனுபவிக்கலாம். சில ரயில்களில் கண்ணாடி முன்பக்கத்தில் சென்று நாம் நேரடியாக பாதையை கண்டு ரசிக்கலாம். நிறைவாக, மிக உயர்ந்த கணினி தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு மற்றும் பாதுகாப்பு அலாரங்கள் இவை அனைத்தும் இணைந்த மெட்ரோ ரயில்கள் டிரைவர் இல்லாமல் இயங்கும் ஒரு அற்புதமான தொழில்நுட்ப வெற்றியாக அமைந்திருக்கின்றது. அடுத்த முறை மெட்ரோ ரயிலில் நீங்கள் பயணிக்கும் போது ஓட்டுநர் இல்லாததை பார்த்து பயப்பட வேண்டாம். அது அறிவியல் நமக்கு தந்திருக்கின்ற அற்புதமான கொடை.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.